அழகிய லைலா, அவள் இவளது ஸ்டைலா, சந்தன வேலா, இவள் மன்மத புயலா, அடடா பூவின் மாநாடா, ஓ ஓ அழகுக்கு இவள் தான் தாய் நாடா.
ஏ கருவேப்பிலே, என்னடா இப்படி மூடிட்டு படுத்திருக்க? என்னடா ஆச்சு?
ரியா, அது ஒன்றும் இல்லடி. இன்னைக்கு காலையில சீக்கிரமாவே முழிச்சிட்டேன்ல, சரியா தூங்க வேற இல்லை. நைட் வேற எனக்கு தூக்கமே வரல. நீ வேற இல்லையா, அதான் தூங்காம முழிச்சிட்டே இருந்தேன். காலையிலயும் சீக்கிரமா முழிச்சிட்டேன்னா அதனால ரொம்ப தலைவலிக்குதுடி.
அச்சச்சோ, தலை வலிக்குதா? ஆமால, காலையில கோயிலுக்கு போகணும்னு சீக்கிரமா வேற எழுப்பி விட்டாங்கல்ல. சரி இரு, நான் போயிட்டு உனக்கு கஷாயம் ஏதாச்சும் வச்சு எடுத்துட்டு வரவா?
என்னடி கஷாயம் எல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ கொஞ்ச நேரம் என் பக்கத்துல இருந்தாலே போதும்.
ஏ கருவேப்பிலே, தலை வலிக்குதுன்னு சொல்றேன், அப்புறமா பக்கத்துல இருந்தா எப்படிடா சரியாகும்? நான் வேணா உனக்கு தலையமிக்கி விடவா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், கொஞ்ச நேரம் என் பக்கத்துல தான் உட்காரேன்.
இல்ல, நான் பக்கத்துல உட்காந்தா நீ ஏதாச்சும் லூஸ் மாதிரி பேசிட்டே இருப்ப, அப்புறமா எப்படி தூங்குவேன்? தூங்கி முழிச்சா தானே உனக்கு தலைவலி எல்லாம் சரியாகும். நீ தூங்கு, நான் வேணா உனக்கு போய் காஃபி இல்லைனா டீ ஏதாச்சும் போட்டு எடுத்துட்டு வரேன்.
அடியே, உன்னெல்லாம் வச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் உட்காருடி ப்ளீஸ்.
என்ன கிருஷ்ணா நீ ஃபர்ஸ்ட் தூங்கு, அப்பதான் தலைவலியெல்லாம் சரியாகும். சரி, நான் போயிட்டு உனக்கு டீ போட்டு எடுத்துட்டு வரேன், சரியா?
ஏ ராட்சசி, சொன்னா புரிஞ்சுக்கவே மாட்டல்ல, கொஞ்ச நேரம் உட்காருடி. நீ இல்லாம ஆல்ரெடி நான் அப்படியே ஏங்கி போயிருக்கேன்.
என்னது ஏங்கி போயிருக்கியா? ஏ கருவேப்பிலே, அப்படியே நடிக்காத பாத்துக்க.
ஏ ராட்சசி, நான் ஒன்றும் நடிக்கலாம் ஒன்றும் செய்யல, நான் உண்மையை தான் சொல்றேன். நேற்று நைட்டு நான் சரியா தூங்கவே இல்லை தெரியுமா? நீ என்னடானா ஜாலியா பாட்டி கூட உறங்க போயிட்ட. ஆனா நான் பாரு இங்க தனியா பாம்போல உருண்டுட்டு இருந்தேன்.
என்ன கிருஷ்ணா, எல்லாம் ஒரு வாரத்துக்கு தான்.
என்னடி சொல்ற, ஒரு வாரமா? அடியே, அப்போ உண்மையாவே ஒரு வாரத்துக்கு சாமிக்கு விரதம் இருக்க போறியா என்ன?
ஆமா கிருஷ்ணா, பாட்டி அப்படிதானே சாமி கிட்ட வேண்டியிருக்குன்னு சொன்னாங்க, நம்மளுக்காக தானே கிருஷ்ணா.
அட நாசமா போற கிழவி, என்னதெல்லாமோ வேண்டி வச்சிருக்கா போலயே. அடியே, நான் கூட அது ஏதோ கிழவி விளையாட்டுக்கு சொல்லுதுன்னு நினைச்சேன். நீ என்னடி இன்னும் ஒரு வாரம்ங்கிற, அப்போ கிழவி உண்மையதான் சொல்லிச்சா?
ஆமா கிருஷ்ணா, சாமி விஷயத்துல எல்லாம் யாராச்சும் போய் சொல்லுவாங்களா?
அடியே, அதெல்லாம் ஒன்றும் சரி வராது பாத்துக்க. சாமியெல்லாம் ஒன்றும் கோச்சுக்காது. எங்க அந்த கிழவி, அந்த கிழவியை கூப்பிட்டு நான் பேசிக்கிறேன்.
ஏ கருவேப்பிலே, சாமி விஷயத்துல எல்லாம் விளையாடக்கூடாது பாத்துக்க. ஒரு வாரம் தானே, ஏன் அது கூட உனக்கு இருக்க முடியாதா? ஒரு மாசம் என்ன பிரிஞ்சிருந்தல்ல, என்ன ஜாலியா தானே இருந்த, அப்புறமா என்ன?
அடியே, நான் எங்கடி ஜாலியா இருந்தேன்? உன் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்காதடி, அவ அவ நிலைமை புரியாம. என்னடி?
ஆமா, நீ விட்டா உன் பாட்டுக்கு பேசிட்டே இருப்ப. நான் போறேன், நீ தலைவலி தானே சொன்ன, நீ தூங்கு, நான் டீயை போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஏண்டி இப்பதான் யாரும் இல்ல, இப்ப இங்க கொஞ்ச நேரம் இருக்கலாம்ல. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சுச்சுன்னா கிளவி அப்படியே கூவிட்டு வந்துரும், ரியா ரியான்னுட்டு. ஏதோ இப்ப கிளவி எங்கேயும் இல்லைன்னு நினைக்கேன். அது வரை கொஞ்ச நேரம் இருந்துட்டு போலாம். ஒரே ஒரு
என்னது ஒரே ஒரு என்ன ஓவரா இழுக்கிற?
அது ஒரே ஒரு கிஸ் மட்டும் கிடைச்சா நல்லா இருக்கும். தலை வேற வலிக்குது. நம்மளெல்லாம் கண்டுக்க யார் இருக்கா? எனக்குன்னு யாருமே இல்லை.
இப்படி நடிச்சிட்டு இருக்காத பாத்துக்க. கிஸ்ஸும் கிடையாது ஒண்ணும் கிடையாது. ஒழுங்கு மரியாதையை தூங்கு. தலை தானே வலிக்குன்னு சொன்னேன், அப்புறம் என்ன தேவையில்லாம பேசிட்டு இருக்க?
நான் எங்கடி தேவையில்லாம பேசிட்டு இருக்கேன்? நான் எல்லாம் தேவையோட தாண்டி பேசுறேன். நீ தாண்டி தேவையில்லாம என்னதெல்லாமோ பேசிட்டு இருக்க. அடியே இப்போ கடைசியா கேக்குறேன், இப்போ எனக்கு நீ தருவியா இல்லையா?
என்ன என்ன இப்போ?
என்ன இப்போ வா? என்னடி ஒரு கிஸ்ஸுக்காக இப்படி லோலோன்னு அலைய விடுற?
அதெல்லாம் முடியவே முடியாது. பாட்டி என்ன விரதம் இருக்க சொல்லியிருக்காங்க, நீ சும்மா தேவையில்லாம பண்ணிட்டு இருக்காத. நான் கிளம்புறேன். நான் இங்க நின்றுட்டு இருந்தா நீ இப்படிதான் ஏட கூடமா பேசிட்டே இருப்ப.
அடியே நீ மட்டும் இந்த இடத்த விட்டு நகண்ட உன்னை என்ன பண்ணுவேன் தெரியுமா?
டே கருவேப்பிலே, வர வர ஓவரா பேசிட்டு இருக்க.
அடியே நான் கேட்டது மட்டும் நீ இப்ப தரல, அதுக்கப்புறமா என்ன நடக்கும்னா
என்ன நடக்கும்?
அது என்னென்னலாமோ நடக்கும்.
உனக்கு வாய் அதிகமா போயிருச்சு.
அதனாலதான் கேக்குறேன். நான் வாய் பேசக்கூடாதுன்னா நீ பேசாம நான் கேட்டதை தந்துட்டு போயிட்டே இரு. நான் அதுக்கப்புறம் பேச மாட்டேன், அது பாட்டுக்கு தூங்கிடுவேன்.
தருவாங்க தருவாங்க, நல்லா நினைச்சிட்டே இரு.
என்னடி இப்படி எல்லாம் பண்ற? இதெல்லாம் உனக்கே ஓவரா தெரியல. எல்லாம் அந்த கிளவிய சொல்லணும். அந்த கிளவி கூட சேர்ந்து சேர்ந்து கிளவி மாதிரியே பேசிட்டு இருக்கேடி. என்னடி நான் பாவம் இல்லையா? என்னை பத்தி எதுக்குடி யோசிக்க மாட்டேங்கிற?
ஐயோ யாரு நீ பாவமா? ஐயோ அப்பாவி, உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, அப்படியே நடிக்காதடா.
ரியா என்னடி நினைச்சிட்டு இருக்க? நான் என்ன சொல்றத செய்ய மாட்டேன்னு நினைச்சிட்டு இருக்கியா? நீ மட்டும் எனக்கு இப்ப கொடுக்காம போ, அதுக்கப்புறம்.
என்னடா அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இழுத்துட்டே இருக்கேன். உன்னால முடிஞ்சதை பாத்துக்கடா, நான் கிளம்புறேன்.
என்னடி சொன்ன? என்ன இவ மின்னல் வேகத்துல பறந்துட்டா? அடியே நீ வருவல்லடி, உனக்கு இருக்குடி. அவன் அவன் அவசரம் புரியாம நீ என்ன விளையாடிட்டாடி இருக்க. டேய் கிருஷ்ணா, உன் நிலைமை இப்படி ஆயிடுச்சுடா. கடைசியில என்ன நினைச்சு நீ என்னையே பாவப்பட வச்சுட்டியடி. சரிடி, நான் தூங்கிட்டு வந்து உன்னை வச்சுக்கிறேன்.
என்ன இந்த பையன் இப்படி போத்திட்டு மூடிட்டு கிடக்கான்? ஐயோ ஏதாச்சும் உடம்பு கிடம்பு சரியில்லையே, என்னன்னு தெரியலையே. ஏன் பேராண்டி இப்படி பகல்ல ஒரு நேரமும் உறங்க மாட்டா, இப்படி இழுத்து போத்திட்டு உறங்குறானே. மூஞ்சி வேற பார்க்க கொஞ்சம் சோர்வா இருந்த மாதிரி இருக்கு, அசந்து தூங்குற மாதிரி இருக்கு. சரி எழுப்பாண்டா, பிள்ளைய காலையிலேயே வேற எழுப்பி விட்டேன், அதான் அசந்து தூங்குவான் போல. ரியா கிட்ட கேட்டுக்கிடுவோம். என்ன இந்த பையன் நம்ம கையை பிடிச்சிருக்கான்?
அடியே ஒரு கிஸ் கேட்டதுக்கு அவ்வளோ சீன் போட்டல உன்ன. என்ன ரியா வர வர கிளவி மாதிரியே பேசிட்டு இருக்கா. அடியே என்னடி இப்படி எல்லாம் பேசுனா உன்னை விட்டுருவானா உன்ன?
பாவி பயலே, பாவி பயலே, என்ன விட்டுறல. ஏலே ஏலே என்னலே பண்றா? ஐயோ எம்மா ஏலே,
ஏ கிளவி நீயா?
அட பெரிய போவான், என்னலே பண்ணி வச்சிருக்கான்? இப்படி வாயை கடிச்சு இழு இழுன்னு இழுத்து புட்டியாலே. இலை உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காளே?
ஏ கிழவி, நீ வேற ஏன் கத்திட்டு இருக்க? கத்தாத கிழவி. நான் ரியான்னு நினைச்சேன், நீனு தெரிஞ்சிருந்தா உன் பக்கத்துல கூட வந்திருக்க மாட்டேன்.
அட பாவி மக்கா, இலை உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காளே? உன் பொண்டாட்டிக்கு எனக்கு உனக்கு வித்தியாசம் தெரியாம இப்படியால பண்ணுவா? கட்டையால போறதுக்கு இலை இலை என்னலே பண்ணி வச்சிருக்கா?
ஐயோ கிருஷ்ணா, அவசரப்பட்டியடா. போய் போய் அந்த கிழவியா. ஐயோ கிழவி இப்ப கண்டிப்பா ஊற கூட்டாம விடாத.
இலே உன்னெல்லாம் என் பேரேன்னு சொல்றதுக்கு எனக்கு வெக்கமா இருக்கு, அசிங்கமா இருக்கு. என்னலே?
அட கிழவி கத்தாத. இந்த விஷயம் மட்டும் ரியாக்கு தெரிஞ்சாவ என்ன எவ்வளவு கேவலமா நினைப்பா. ஐயோ இந்த கிழவி கத்தி கத்தியே எல்லார்கிட்டையும் சொல்லிரும் போலயே. அச்சோ ரியா வேற வந்துட்டாலே. என் கிழவி வாய மூடுறி, என் மானத்தை வாங்காத.
பாட்டி என்னாச்சு, ஏன் இப்படி கத்திட்டு இருக்க? ஏய் அம்மாடி ரியா, நீயாச்சும் இந்த நியாயத்தை கேளுமா.
கடவுளே, இந்த கிழவி வேற ரியாட்ட சொல்லி மானத்தை வாங்கிரும் போலயே. என் கிழவி வாய மூடு.
என்ன பாட்டி சொல்ற? என்ன நியாயத்தை கேட்கணும்? ஏ கிருஷ்ணா, என்ன பாட்டி எதுவும் திட்டினியா என்ன?
அது ஐயோ, நான் பண்ணதை நான் எப்படி என் வாயால சொல்லுவேன்?
ஏ பாவி பையன், திட்டுனா கூட பரவாயில்லையே, ஆனா இப்படி பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கலையேம்மா. ஐயோ என்ன பாட்டி, எனக்கு ஒண்ணுமே புரியல, ஒழுங்கா புரியுற மாதிரி சொல்லு பாட்டி. அம்மாடி ரியா, நான் உன்னை பார்க்க தான் இந்த ரூமுக்கு வந்தேன். என்னாச்சுன்னு அந்த கிருஷ்ணன் பையன் நல்லா இழுத்து மூடிட்டு உறங்கிட்டு இருந்தான். ஆமா பாட்டி, காலையில கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் அதான் கொஞ்சம் டயர்டா இருக்கு, தலை வலிக்குது, கொஞ்ச நேரம் தூங்குறேன்னு சொன்னா நான் அதான் டீ போட போனோம் பாட்டி. ஐயா அப்படியாமா? அந்த பாவி பையன் இழுத்து மூடிட்டு உறங்கிட்டு இருந்தான். நான் கூட இந்த பிள்ளை இப்படி உறங்காத என்னாச்சு ஏதாச்சுன்னு லைட்டா பக்கத்துல தான் போனேன்.
ஐயோ, இதுக்கப்புறம் வந்து கிளவி பேச விட்ட வேலைக்காவது நம்ம மானத்தையே வாங்கிரும். ரியா, எனக்கு ரொம்ப தலைவலிக்குது ரியா. நீ வேற டீ போட்டு எடுத்துட்டு வரேன், நான் அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். சீக்கிரம் டீ மட்டும் போட்டு எடுத்துட்டு வா ரியா.
கிருஷ்ணா, டீ தானே நான் அடுப்புல வச்சுட்டேன். ஒரு 5 நிமிஷம் கழிச்சு ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதை அரிச்சு எடுத்துட்டு வந்துடுறேன், சரியா?
ஐயோ, இவ வேற போக மாட்டா போலயே.
ஏ கிழவி, அப்புறம் என்னாச்சு சொல்லு. ஏய் அம்மாடி ரியா, இந்த பயவுல எப்படி படுத்திருந்தா பக்கத்துல போனமா, பக்கத்துல போன என்ன, பக்கத்துல போன என்ன? ஐயோ உன்ன என்ன ஆச்சு சொல்லு ஒழுங்கா. ஏய் அம்மாடி, என் கைய பிடிச்சு இழுத்து. என்னது உன் கைய பிடிச்சு இழுத்து? என் கைய பிடிச்சு இழுத்து என் வாயிலேயே முத்தம் கொடுத்து என் வாயை கடிச்சு இழுத்து போட்டாமா அந்த பாவி பையன்.
போச்சு போச்சு, என் மானமே போச்சு. ஐயோ, அந்த கிழவி இருக்காளே, கிழவி சொல்லாதானே மொத ஆளா போய் சொல்லிட்டு இருக்காளே.
ஏ கிழவி என்ன சொல்ற? ஆமா மாரியா, பாவி பையன், வயசான ஒரு கிழவின்னு கூட பார்க்காம இப்படி பண்ணி விட்டான். ஏற்கனவே என் வாய் பொக்க வாய், இந்த வாயை பிடிச்சு கடிச்சு இழுத்தா என்னமா ஆகும்? ஏ கருவேப்பிலை, என்னடா இதெல்லாம்?
ஐயோ ரியா, எடி அடியே, நீ நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லடி. நீன்னு நினைச்சு ஏதோ எடகுடமா தெரியாம பண்ணிட்டேன்டி.
ஐயோ கடவுளே, எதுக்குடா இப்படி மானத்தை வாங்குற? பாவி பையன் இப்படி பண்ணிட்டானே. ஐயோ, அந்த வாயை வச்சுக்கிட்டு நான் எப்படி வெளியே போவேன்? வெளியே போனா அவ்வளவு வரை இதை தானடி கேப்பாளுவே. வாயை பாரு எப்படி இருக்குன்னு.
ஏன் கிளவி, நீ ரொம்ப ஓவரா பண்ணாத பாத்துக்க. அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, நல்லதா இருக்கு. நான் ஏதோ தெரியாம ரியா நினைச்சு அப்படி பண்ணிட்டேன். நீ என்ன தெரிஞ்சிருந்தா உன் பக்கத்துலயே வந்திருக்க மாட்டேன். ஏன் இப்படி மானத்தை போட்டு வாங்கிட்டு இருக்க?
பேசுவடா, நல்லா பேசுவ. நான் தான் என்ன விட்டுரு விட்டுரு பாவி பயலேன்னு உன்னை திட்டுனேன். நீ அதையும் மீறிலாம் என் வாயை கடிச்சு வச்சா. நீ என்னமோ வேணும் தான் பண்ணியிருக்கா.
ஆமா ஆமா, உன் வாயை கடிச்சு வைக்கணும்னு எனக்கு ஆசை பாரு. என் கிழவி, மரியாதையா ஓடிரு பாத்துக்க. உலக்க இருக்கலாம், உலக்க மண்டையில ஒரு போடா போட்டு சோழியை முடிச்சு விடுவேன் சோழிய.
அடி ஆத்தி, பண்றதெல்லாம் பண்ணிவிட்டு எப்படி பேசுறா பாரு. ஏய் அம்மாரியா, இவன் கிட்ட கொஞ்சம் உஷாராவே இருமா. ஒரு கிழவின்னு கூட பார்க்காம என்ன காரியம் பண்ணிருக்கா பாத்தியா? இந்த வயசான எனக்கே இந்த நிலைமைனா உன்னெல்லாம் சும்மா விடுவானா? ஏமாரியா, பார்த்து இருந்துக்கம்மா. இந்த பயப்புள்ள கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளியே இரு. ஐயோ பாட்டி, என்ன பாட்டி இதெல்லாம் என்னதெல்லாமோ சொல்லிட்டு இருக்க. போ பாட்டி. என்னடி அவனை பிடிச்சி திட்டு வேணும் பார்த்தா என்கிட்ட எகிறிட்டு வர? கருவாப்பையிலே, உனக்கு இருக்குடா. என்னடா பண்ணி வச்சிருக்க பைத்தியம்? உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்காடா?
என்னடி நீயும் திட்டுற? நான் வேணும்னு எதுவும் பண்ணலடி, நீன்னு நினைச்சு தெரியாதனமா பிடிச்சு இழுத்துட்டேன்.
என் புருஷன் கூட எனக்கு இப்படி ஒரு முத்தம் கொடுத்தது இல்ல. பாவி பையன் இப்படி முத்தம் கொடுத்து கடிச்சு வச்சு விட்டானே. ஐயோ கடவுளே, இந்த கிழவி என்ன புலம்பிட்டு கிடக்கு. வெளியே போய் எல்லார்கிட்டும் சொல்லி அசிங்கப்படுத்திரும் போலயே.
ஏன் கிழவி,
என்னடா இதுக்கப்புறம் உன் ரூம் பக்கம் நான் வருவேன்? உன் பக்கத்துல கூட நிக்க மாட்டேல. உன்னை பார்த்தாலே பயமா உள்ள கிடக்கு.
இந்த பார் கிழவி, நீ ஓவரா பண்ணிட்டு இருக்காத பாத்துக்க. நான் ஏதோ தெரியாம பண்ணிட்டேன். ஆ சரியா, சும்மா வெளியே போயிட்டு அத்தை மாமா அஜித்துக்கிட்டேன்னு ஊரெல்லாம் போய் கொட்டடிச்ச அவ்வளவுதான் பாத்துக்க.
இது நல்ல கதையா உள்ள இருக்கு. நீ பண்றதப்பெல்லாம் பண்ணுவா போல, நான் போய் வெளியே யார்ட்டையும் சொல்லக்கூடாது போல. என்ன?
ஏ கிழவி, உன் காலில் வேணாலும் உள்றேன், வெளியே கிளியே போய் சொல்லி மானத்தை வாங்கிட்டு நடக்காத.
அதெல்லாம் முத்தம் கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும்.
ஏரியா எதையாச்சும் சொல்லி காப்பாத்தி விடுறீ, கிளவி விடாது போலயே.
ஆமா, பண்றதெல்லாம் பண்ணிட்டு உனக்கு காப்பாத்த வேற செய்யணுமா? போட்டோம், பரவாயில்ல போ. கிளவி ஊரெல்லாம் போய் கொட்டடிக்கட்டும், நல்லா அசிங்கப்படு.
அடியே என்னடி நீயும் புரிஞ்சுக்காம எல்லாம் ஒன்னால தாண்டி. அப்பவே நான் கேட்டேன்ல, நீ தந்துட்டு போயிருந்தா நான் மூடிட்டு அது பாட்டுக்கு தூங்கிருப்பேன்ல. நான் ஏதோ நீ தான் வரேன்னு நினைச்சு அப்படி பண்ணிட்டேன்டி.
ஆமா, பண்றதெல்லாம் நீ பண்ணுவ, அப்புறம் பழிய தூக்கி ஏன் மேல போடுவியா? இருடா, கிளவி போய் ஊரெல்லாம் கொட்டடிக்கட்டும், அதுக்கப்புறம் தானே உனக்கு தெரியும்.
என்னடி செல்லம், கொஞ்சம் காப்பாத்தி விடுறி. அது வாயை க்ளோஸ் பண்றதுக்கு ஏதாச்சும் ஒண்ணு பண்ணுடி.
ஏய் எம்மாடி ரியா, பாட்டி போறேன், இவங்கிட்ட கொஞ்சம் உஷாராவே இரு, தள்ளியே படு, பக்கத்துல கிக்கத்துல போயிடாத. சரி பாட்டி, நீ சொல்லிட்டல, இவகிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளியே இருக்கிறேன், அதுதான் எனக்கும் நல்லது.
என்னது என்கிட்ட இருந்து தள்ளியே இருக்க போறியா? ஏ ராட்சசி,
எம்மாடி ரியா, பாத்து இருந்துக்க. சரி பாட்டி. பாட்டி என்னடி உன் புருஷன் ஏன் வாயை கடிச்சு வச்சான், நீ இப்ப என்னடி பாட்டின்னு இழுத்து நடக்கா?
கிளவி விடாது போலயே, என் நேரமும் இதேலாம் சொல்லிட்டு இருக்கு.
ஐயோ பாட்டி, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. இது இங்க நடந்தது வெளியாருக்கும் தெரிய வேண்டாம், நீ யார்கிட்டயும் போய் சொல்லிட்டு இருக்காத. ஆமா ஆமா, எல்லார்கிட்டயும் சொல்லணும்னு எனக்கு ஆசை பாரு. அடச்சி, இந்த அசிங்கத்தை போய் வெளிய யார்கிட்டயா சொன்னா எனக்கு தானடி அசிங்கம். சிச்சி சிச்சி சிச்சி, இத போய் யாராச்சும் சொல்லுவாங்களா? பாவி பையன். கைய பிடிச்சி இழுத்து முத்தம்லாம் கொடுத்து விட்டா முத்தம், இத போயிட்டு வெளியே வேற சொல்லணுமாக்கும்? கரெக்ட் தான் பாட்டி, உனக்கு தான் அசிங்கம். வயசான காலத்துல இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா எல்லாரும் ஒரு மாதிரி தானே நினைப்பாங்க. அதனால நீ வெளியே யார்கிட்டயும் போய் சொல்லிட்டு இருக்காத, வேற யாராச்சும் தப்பா நினைப்பாங்க, அதுக்கு தான். அதுவும் கரெக்ட் தான் டி. அம்மா இருந்தாலும் அந்த வாயை வச்சுட்டு 2 நாளைக்கு வெளியே போக முடியாது போல. பாத்தியா உன் புருஷன் எப்படி கடிச்சு வச்சிருக்கான்னு? ஐயோ, இந்த கிழவி பேசுறத பார்த்தா எனக்கு பிபி சுகர்னு எல்லாம் ஏறிடும் போலயே, வராத நோயெல்லாம் வந்துரும். ஏ கருவேப்பிலை.
ஏ ப்ளீஸ் ரியா, ஏதாச்சும் சொல்லி அமுச்சு விடுறீ.
ஏ கிழவி, சரி நீ வெளியே எங்கேயும் போகாத, வீட்டுலயே இரு, வீட்லயும் யார்கிட்டயும் சொல்லிட்டு இருக்காத, சரியா? சரி சரி, நான் எதுக்கு சொல்ல போறேன்? உன் புருஷன் கிட்ட சொல்லி வை, அவன் போய் வெளியே யார்கிட்டயாச்சும் சொல்லி தொலைஞ்சிராம, அப்புறம் என் மானமே போயிடும்.
ஆமா, நான் வேற எதை வெளியே போய் சொல்லுவேனாக்கும்.
பாட்டி, அவன் யார்கிட்டயும் சொல்ல மாட்டான், நீ யார்கிட்டயும் சொல்லாத போ. எதுக்குதாப்பா இந்த புருஷன் பொண்டாட்டி இருக்கிற ரூம்ல வரவே கூடாது, வந்தா நம்ம வாய்தான் இப்படி பிஞ்சு போவோம். பாவி பையன் வசமாலாம் கடிச்சு வச்சு விட்டான். என் புருஷன் கூட எனக்கு இப்படி ஒரு முத்தம் கொடுத்ததில்லை, எப்படி கொடுத்து வச்சிருக்கான்? ஐயோ ஐயோ.
ஐயோ, என்னையே பாக்குறாளே, முறைக்கிறாளே, இவகிட்ட நான் என்ன பதில் சொல்லுவேன்? எப்படி அசிங்க அசிங்கமா திட்டுவா?
கருவேப்பிலை, கொஞ்சமாச்சும் அறிவு இருக்காடா, சின்னடா பண்ணி வச்சிருக்க.
என்னடி நீயாச்சும் என்ன புரிஞ்சுக்கலாம்ல. அடியே நான் வேணும்னு பண்ணலடி, கிளவி வந்ததே எனக்கு தெரியாதுடி. நான் ஏதோ நீ தான் வரேன்னு நினைச்சு கைய பிடிச்சி இழுத்து அப்படியே கொடுத்துட்டேன்டி.
என்னது கொடுத்துட்டியா? ஏன்டா உனக்கு அசிங்கமா இல்ல? அதான் கிளவி கத்திச்சாமே, அப்ப வச்சு விட்டு தொலைஞ்சிருக்கலாம்ல.
ஐயோ, அதை ஏன்டி கேக்குற? நீ தான் ஒருவேளை கிளவி கூட சேர்ந்து சேர்ந்து கிளவி மாதிரியே பேச ஆரம்பிச்சிட்டியோன்னு நினைச்சு திரும்பவும் பிடிச்சு வச்சு கொடுத்துட்டேன்டி.
ஆமா, பண்றதெல்லாம் பண்ணிட்டு நல்லா அப்பா மாதிரி மூஞ்ச மட்டும் வச்சுக்க. என்னடா இது, கிளவி மட்டும் வெளியே போய் சொல்லிச்சுன்னு வச்சுக்கேன், அவ்வளவுதான்.
ஆமா ரியா, எனக்கே என்ன நினைச்சாலே ஒரு மாதிரி அசிங்கமா தாண்டி இருக்கு. என்னடி பண்றது, எல்லாம் உன்னால தாண்டி. ராட்சசி ராட்சசி.
என்னது என்னது எல்லாம் என்னாலயா? பண்றதெல்லாம் நீ பண்ணிட்டு பழியத்துக்கு ஏன் மலையா போடுற? நீ இப்படியே பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்கேன், காஃபில விஷத்தை போட்டு எடுத்துட்டு வந்துருவேன் பாத்துக்க.
என்னடி சொல்ற? காஃபில விஷத்தை போடுவியா? அடியே, நான் கேட்கும் போதே நீ எனக்கு ஒரே ஒரு கிஸ் மட்டும் கொடுத்துட்டு போயிருந்தேன்னா நான் மூடிட்டு தூங்கிருப்பேன்லடி. நான் எதுக்குடி இந்த கிளவியை பிடிச்சி இழுத்து முத்தம் கொடுக்க போறேன்?
ஓ சார் கேட்கும் போதே கொடுத்துருந்தா சார் ஒழுங்கா மூடிட்டு ஒழுங்கா இருந்திருப்பீங்க என்ன? கிழவிக்கும் பொண்டாட்டிக்கும் கூட உனக்கு வித்தியாசம் தெரியல. உன்னை இப்படியே பேசினா வாயை உடைச்சிடும் பாத்துக்க வாயை.
ஆமாடி, அது தானடி உண்மை. நீ மட்டும் நான் கேட்கும் போதே கொடுத்துட்டு போயிருந்தா நான் தூங்கிருப்பேன்லடி. நீ கிஸ் தரலையேங்கிற ஏக்கத்துல தான் நான் அப்படியே கண்ணை மூடிட்டே இருந்தேன். நீ தான் வர நினைச்சு ஏடா கூடமா நடந்துருச்சு.
சீ, அசிங்கமல்ல உனக்கு. பாவம் கிழவி.
அட நீ வேற ஏன்டி, நல்ல வேலை கிஸ்ஸோட நிறுத்திட்டேன். வேற எதுவும் ஏடா கூடமா பண்ணாம இருந்த வர நல்லதுன்னு நினைச்சுக்க.
என்னது என்னது? உனக்கு அப்ப இந்த நினைப்புலாம் இருந்திருக்குன்னு ஏடா கூடாம பண்ணாலும் பண்ணிருப்பியா? கொலை பண்ணிருப்பான் பாத்துக்க உன்னை.
அடியே, அதான் எதுவும் பண்ணலையடி. அப்புறமா என்னடி நான் சொல்றேன்டி, வேற ஒன்றும் இல்லை.
சீ போடா, மரியாதையா போயிரு பாத்துக்க. இங்க நின்னுட்டு இருந்தா எதையா தூக்கி அடிச்சிருவேன்.
என்னடி நீ? சரி டீ போட்டேன்னு சொன்னல, எடுத்துட்டு வாடி.
டீயும் கிடையாது ஒண்ணும் கிடையாது, மரியாதையா போயிரு.
என்னடி தலை வலிக்குதுடி.
டேய் நீ இப்ப மட்டும் மூடிட்டு தூங்கல, டீ எடுத்து அப்படியே மூஞ்சில ஊத்திடுவேன் பாத்துக்க. கொதிக்க கொதிக்க இருக்கு, மரியாதையா மூடிட்டு தூங்கு.
ஐயோ, இவ வேற சொன்ன அப்படியே செஞ்சிருவா, பேசாம மூடிட்டு தூங்கிட வேண்டியதுதான். ரியா, நீ எதுவும் என்ன தப்பா எதுவும் நினைக்கலையே?
பண்றதெல்லாம் பண்ணிட்டு தப்பா வேற நினைக்கலன்னு உனக்கு பேச்சு வேற. மரியாதையா ஓடிரு.
சரிடி சரிடி, நான் தூங்குறேன். லவ் யூடி பொண்டாட்டி.
லவ் you love you. கிளவிட்ட போய் சொல்லு போடா.
என்னது கிளவிட்ட சொல்லணுமா? அடியே, அது தெரியாம நடந்துச்சுடி, அதையே போட்டு சொல்லிட்டு இருக்காத, போடி. ரியா, அப்புறம் நீயும் அந்த விஷயத்த யார்கிட்டையும் சொல்லிடாத சரியா?
ஆமா ஆமா, இது பெரிய விஷயம்னு நான் போயிட்டு எல்லார்கிட்டயும் சொல்லிட்டு இருக்கேன். மூட்டு தூங்கு போ.
ரியா, அப்புறம் இன்னைக்கு நைட்டு கிளவி கூட தூங்குவியா இல்ல ஏன் கூட தூங்க வருவியா?
ஏய் இதுக்கப்புறம் நீ ஒரு வார்த்தை பேசுன சுடுதண்ணி எடுத்து அப்படியே மூஞ்சில ஊத்திடுவேன். மரியாதையா போயிரு, சும்மா என்ன கடுப்பை கிளப்பிட்டு இருக்காத பாத்துக்க.
என்னடி, ஒண்ணு டீயை தூக்கி மூஞ்சில ஊத்திடுவேங்கிற, இல்லைன்னா சுடுதண்ணிய மூஞ்சில ஊத்திடுவேங்கிற, இல்லைன்னா எதையா தூக்கி அடிச்சிருவேங்கிற, என்னடி கோவமா?
ஆமா ஆமா, நீ பண்ண வேலைக்கு கோவப்படாம உன்னை தூக்கி வச்சு கொஞ்சம் வாங்க பாரு.
சரி ரியா, நீ ரொம்ப டென்ஷனா இருக்கேன்னு நினைக்கிறேன். சரிடி, நீ போ, வேற ஏதாவது வேலை இருந்தா போ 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 போ.
கருமம் கருமம், எல்லாம் என் நேரம், போய் தொலைகிறேன்.
என்னடா இது, இந்த கிருஷ்ணாக்கு வந்து சோதனை. டேய் கிருஷ்ணா, இப்படி அசிங்கப்பட்டுட்டியடா. ச்சே, கிழவிக்கும் பொண்டாட்டிக்கும் வித்தியாசம் தெரியலையான்னு காரி மூஞ்சிலெல்லாம் துப்பிட்டு போறா. சரி விடு, இதெல்லாம் மனுஷ வாழ்க்கையில சாதாரணம். நம்ம கிழவி தானே, ஒன்றும் தப்பா நினைச்சுக்காது. இந்த கிழவி போயிட்டு எல்லார்கிட்டையும் சொல்லாம இருந்தா சரிதான்.
மச்சான், மகாட்ட பேசுனியாடா? என்னடா சொல்றாவ? மகா பாவம்டா மச்சான், ஒரே அழுதுட்டே தான் இருக்கா. ஆமா மச்சான், நானும் காலையிலே போய் பேசி பார்த்தேன், என்னையும் நல்லா திட்டி விட்டுட்டாடா. வேற திட்டாம அவ என்னடா பண்ணுவா? ஆ பாவம், அவ நடந்ததே நினைச்சு அழுதுட்டே இருக்கா. அவளுக்கு தாலியை கலட்டவும் மனசு இல்ல, தாலியை கழுத்துட்டே வச்சிட்டு இருக்கவும் மனசு இல்ல. மச்சான், எனக்கே என்ன சொல்றதுன்னே தெரியலடா. நானும் பிடிக்கலன்னா தாலியை கலட்டின்னு சொல்லிட்டேன், அதுக்கும் கோவப்படுறா. தாலியை போட்டுட்டு இருக்கவும் கோவப்படுறா. அப்போ நான் என்னடா மச்சான் பண்றது? நான் ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டேன். ஆனா அவ அதையே பிடிச்சிட்டு சண்டை போட்டுட்டு இருந்தா என்னடா அர்த்தம்? மச்சான், என்னை பொறுத்தவரையில தப்பு பண்ணது நீதான். அதனால மகாவை சமாதானப்படுத்த வேண்டியது உன்னோட பொறுப்பு தான்டா. எனக்கு தெரிஞ்சு அவ 100% தாலியை கலட்ட மாட்டான்னு தான் நினைக்கிறேன். மச்சான், அவ தாலியை கலட்ட மாட்டான்னா அப்போ என் மேல ஏதோ ஒரு இடத்துல அவளுக்கு கொஞ்சமா லவ் இருக்குன்னு தானடா அர்த்தம். அட ஏன்டா நீ வேற, அவளுக்கு உன் மேல லவ் எல்லாம் இருக்கு, அது உண்மைதான். ஆனா இந்த டைம்ல இப்படி கல்யாணம் நடக்கும்னு அவ கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணிருக்கவே மாட்டா. ஆமா மச்சான், அது என்னவோ கரெக்டு தான். அதை தாண்டா மகாவால ஏத்துக்க முடியல. அதான் அவ என்ன டிசைட் பண்ணன்னு தெரியாமையே அவ குழம்பி குழம்பி அழுதுட்டு இருக்கா. எனக்கு புரியுது மச்சான், ஆனா நான் ஏதாச்சும் பேச போனாலே என்கிட்ட கோவப்படுறாடா. என்கிட்ட மூஞ்சி கொடுத்து கூட பேச மாட்டேங்கா, என் மூஞ்சிலே முழிக்காதுன்னு சொல்றா. எனக்கே ரொம்ப கஷ்டமா தாண்டா இருக்கு. நான் ஏதோ ஒரு ஆதங்கத்துல தெரியாம இந்த மாதிரி தாலியை கட்டிட்டேனோன்னு தோணுதுடா. சரி விடு மச்சான், நடந்தது நடந்து போச்சு. இதுக்கப்புறம் அதையே யோசிச்சு ஒரு பிரயோஜனமும் இல்லை. நீ முதல்ல மகாவை சமாதானப்படுத்துற வழியே பாரு. என்னடா மச்சான் நீ ஈஸியா சமாதானப்படுத்துன்னு சொல்ற, ஆனா அவதான் என்கிட்ட பேசக்கூட மாட்டேங்கிறாள். எங்க இருந்து நான் அவளை சமாதானப்படுத்துறது? மச்சான், அது ஓன் பொறுப்புடா. நீ தானடா ஏதோ ஒரு வேகத்துல ஆர்வத்துல தாலி எடுத்து கட்டிப்புட்ட. அப்போ நீ தான் அவளை சமாதானப்படுத்தணும். அட போடா, அவ என்ன பேச விட்டாதானே அவளை சமாதானப்படுத்துறதுக்கு. ஒரு வழியா குடும்பஸ்தன் ஆயிட்ட. டேய், அவன் அவனுக்கு 1000 பிரச்சனை, இவனுக்கு இப்ப நான் குடும்பஸ்தன் ஆனதுதான் இப்ப பிரச்சனை போல. என்ன மச்சான், எப்படினாலும் அதானே உண்மை. என்னதான் இருந்தாலும் மகா உனக்கு பொண்டாட்டி ஆயிட்டா, அப்புறமா என்னடா நீ குடும்பஸ்தன் தானே, கல்யாணம்லாம் ஆயிட்டு. ஆனா கடைசி வரை கல்யாணத்துக்கு ட்ரீட்டே வைக்கலையே மச்சான். உன் கல்யாணத்துல நான் என்னெல்லாம் அக்கப்போர் பண்ணணும்னு நினைச்சு வச்சிருந்தேன், இப்படி சப்புன்னு முடிச்சு விட்டியே மச்சான். டேய், நானே சரியான வெறுப்புல இருக்கேன்டா, நீ வேற ஏன்டா அவன் அவன் நிலைமை புரியாம நீ வேற எதுக்குடா இப்படி கலாய்ச்சிட்டு இருக்க? சரி விடுறா மச்சான், மகா சமாதானம் ஆனதுக்கு அப்புறம் ட்ரீட் எல்லாம் வச்சுக்கலாம். அட போடா, அவ சமாதானம் ஆகுவாங்கிற நம்பிக்கையே எனக்கு இல்லடா. அதெல்லாம் உன் சமாதானம் ஆயிடுவாடா. சமாதானம் ஆகுனா சந்தோஷம்தான். சரிடா மச்சான், அப்புறம் ஹனிமூனுக்கு சிம்லாவா இல்ல குளுமணாலியா? டேய் நீ வேற ஏன்டா ஹனிமூன் வேற போயிட்ட. இன்னும் இப்ப நடந்த கல்யாணத்தை அவ ஒரு கல்யாணமாவே ஏத்துக்கிட்டாலா இல்லையானே தெரியல. அதுக்குள்ள இவன் ஹனிமூனுக்கு வேற போயிட்டான். மரியாதையா ஓடி போயிடுறான்.
என்ன மச்சான் பண்றதெல்லாம் பண்ணிட்டு ஹனிமூன் எங்கன்னு கேட்டா கோவம் வருது. அட என்னடா நீ நேரங்காலம் புரியாம பேசிட்டு கிடக்கா, சும்மா இருடா. மகா முன்னாடி இந்த மாதிரி எதுவும் பேசி கீசி வச்சிடாதடா, அப்புறம் என்ன கொளுத்திடுவா. சரி சரி பொழைச்சு போ, உன்னை அப்புறமா பாத்துக்கிறேன். பாட்டி இருந்தாலும் ஓவரா பண்றடா. சரி விடுறா மச்சான்.